சொல்றாங்க, தொழுகை இல்லாதவனுடைய நல்ல நல்ல அறங்கள் எல்லாம் பாழாகிவிடும். அல்லாஹ்விடத்துல ஏற்புடையது ஆகாது. எவ்வளவு பெரிய தான தர்மம் செய்தாலும் சரி, ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு அவர் தொழவில்லை என்று சொன்னால் அவருடைய எல்லா நல்லறங்களும் பாழாகிவிடும். அதன் அடிப்படையில் இந்த சமுதாயம் தொழுகையை முன்னெடுக்க வேண்டும், கற்பொழுக்கத்தை படித்துக் கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாபெரும் ஷிர்க் என்னும் அந்த கொடிய காரியத்தை விட்டு விலக வேண்டும். இதையெல்லாம் சரியாக செய்தால் நாம் இந்த பூமியில் வாழக்கூடிய காலம் நிச்சயமாக வெற்றிக்குரியதாக மகிழ்ச்சிக்குரியதாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு இன்னைக்கு நெருக்கடியான நிலைமை முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டதுக்கு காரணம் நாமும் ஒரு காரணம் தான். நாம் முஸ்லிம் என்ற அந்த தராதரத்திலிருந்து இறங்கிவிட்டோம். தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, ஒரு மூமின் குடிக்க மாட்டான், மது அருந்த மாட்டான். அப்படி அவர் மது அருந்தினார் அந்த வேளையில் அவர் மூமினாக இருக்க மாட்டான். ஒரு மூமின் திருட மாட்டான், அதை மீறி திருடினால் அவன் மூமினாக இருக்க மாட்டான். ஒரு மூமின் விபச்சாரத்தில் ஈடுபட மாட்டான், அதை மீறி ஒரு விபச்சாரத்தில் ஈடுபட்டால் மூமினாக இருக்க மாட்டான். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் இந்த தீமைகள் எல்லாம் தீமைகளாகவே கருதப்படல, அந்த அளவுக்கு பெருத்து கொண்டே வருகிறது. இஸ்லாமிய சமுதாயத்துல தான் மது இருந்த மக்கள் மிகவும் விரல் விட்டு எண்ணக்கூடிய லெவல்ல இருந்தாங்க. இன்னைக்கு சாதாரணம் ஆகி போச்சு. மது இருந்த ஆரம்பிச்சுட்டாங்க, வட்டியில போய் விழுறாங்க, மானக்கேடான செயல்களை செய்யறாங்க, நேரடியான மறைமுகமான விபச்சாரங்களை ஈடுபடுறாங்க. இப்ப இதற்கெல்லாம் ஒரே காரணம் இஸ்லாத்தை அவர்களுக்கு முறையாக கற்றுக் கொடுக்காததுதான். எனவே வரும் காலங்களிலே ஒவ்வொரு ஜமாத்துகளும் நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன், உங்களுடைய ஜமாத்தில் இருந்து ஒருவர் நரகத்துக்கு செல்லக்கூடிய செயலை செய்தால் அல்லாஹ் உங்களை விசாரிப்பான். ஒவ்வொரு பொறுப்பாளர் விசாரணைக்குரியவங்க. நீங்க பிரம்மாண்டமா பள்ளியை கட்டி நிறைய லைட் எல்லாம் போட்டு விழா விசேஷம் எல்லாம் கொண்டாடி என்ன செய்தாலும் சரி, நீங்கள் பொறுப்பில் இருக்க காலத்தில் உங்கள் ஜமாத்தை சார்ந்த ஒருவர் நரகத்திற்கு செல்லக்கூடிய செயலை செய்தால் நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு குடும்பத்தை ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் சரியான முறையில் ஒழுக்கத்துடன் மனைவியை மக்களை அவன் பரிபாலிக்கவில்லை என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் இருந்து நரகத்திற்கு செல்லக்கூடிய செயலை செய்தாலோ அல்லது நரகத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலோ அந்த குடும்ப தலைவனை அல்லாஹ் ரப்பல் விசாரிக்காமல் விட மாட்டான். எவ்வளவு பணிகள் நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. நாமே ஒண்ணு மார்க்கத்துக்குள்ள முழுமையா வரலன்னு சொன்னா நாம எப்படி வந்து அடுத்தவங்களுக்கு மார்க்கத்தை கொண்டு சொல்றது?
இந்த சமுதாயம் ஒட்டுமொத்த வெற்றியை அடைய வேண்டும் என்று சொன்னால் உண்மையான முஸ்லீமாக நாம் ஒவ்வொருவரும் திகழ வேண்டும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க, ஆட்சி அதிகாரம் யார் கையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடியவர்கள் தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் தெளிவாக சொல்றான் மூணாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில், அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றான், தான் நாடியவர்களிடம் ஆட்சியை பிடுங்குகின்றான். அல்லாஹ் தான் நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றான், அல்லாஹ் தன் நாடியவர்களை இழிவுபடுத்துகின்றான். ஆட்சியும் அதிகாரமும் அனைத்து பொருள்களின் மீது ஆற்றலும் அல்லாஹ்வுக்கே உரியது. அப்ப யார் மத்தியில மாநிலத்தில் யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் நாட்டம் இல்லாம இருக்கிறாங்க. அப்ப நம்ம மாற்றி சிந்திக்கணும். என்ன தெரியுமா, ஏன் வந்து அவங்கள கொண்டு ஆட்சியில் கொண்டு வச்சிருக்கிறான் அல்லாஹ் என்று சிந்திக்கணும். மக்களுக்கு நல்ல வந்து அநியாயம் அக்கிரமம் செய்யக்கூடிய அக்கிரமக்காரர்கள் ஆட்சியில் வராங்க. ஏன் அவர் கையில ஆட்சி போகுதுன்னு சொன்னால் அந்த தகுதியை விட்டு நாம் இறங்கி விட்டதினால் அல்லாஹ் தகுதியற்றவர்களை கொண்டு போறான். அது மட்டும் இல்லாம இறுதியாக ஒரு செய்தியாக சொல்கின்றார். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, அமானிதம் பாழ்படுத்துவதை கண்டால் நீங்கள் உலக அழிவை எதிர்பாருங்கள், உலக அழிவை எதிர்பாருங்க, மறுமை நாள் ஏற்படும். நாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே அமானிதம் பாழ்படுத்தப்படுமா? அல்லாஹ்வின் தூதரே அமானிதம் பாழ்படுத்தப்படுமா? எவ்வாறு பாழ்படுத்தப்படும் என்று கேட்கும் பொழுது தகுதியற்றவர்கள் எல்லாம் பொறுப்பில் அமர்த்தப்படுவார்கள். இது உலக அழிவினுடைய அடையாளம், அமானிதம் பாழுனாங்க. இன்னைக்கு யார் தகுதியின் அடிப்படையில் எந்த பொறுப்புக்கு யாரும் வர்றதில்லை. படைபலம் பண பலத்தை வச்சுதான் ஆட்சியும் சரி, அவங்க வந்து எந்த ஒரு போஸ்டிக்கு வர்றதா இருந்தாலும் சரி, தகுதியின் அடிப்படையில் இல்லை. அப்ப நம்மிலிருந்து போகக்கூடிய ஒரு தகுதியற்ற ஒரு மனிதர் மேலே இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட நல்ல ஆட்சியை எதிர்பார்க்க முடியாது. எனவே அடிப்படையாக நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நாமும் ஒழுக்கமாக வாழ்ந்து பிறருக்கும் ஒழுக்கத்தை ஏவி இறைவனுக்கு அஞ்சி வாழக்கூடிய வாழ்க்கையை நாமும் அமைத்து பிறருக்கு உண்மையான இறைவன் யார் என்பதை உணர்த்தி அதன் அடிப்படையிலே நாம் வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் இன்ஷா அல்லாஹ் வரும் காலம் நல்லவர்களுக்கு சாட்சியை நல்லவர்களுக்கு சாட்சி சொல்லக்கூடியதாகவும் சாதகமாக இருக்கும். அந்த ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்துருவானாக. எனவே இயன்ற வரை நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பொருந்திக் கொண்டு நல்ல முறையில வாழ்ந்து நன்மையை ஏவி தீமையை தடுத்துக் கொண்டு இந்த பூமியிலே வாழ்வோம். மரணம் ஒரு வேளையிலே அது அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்ட மரணமாக அமைய வேண்டும் என்று கூறி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவனாக இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தௌவானா அனில் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.